ஒரு தாய் தன் மகனுக்காக எவ்வளவு தூரம் தியாகம் செய்வாள்னு யாருக்கும் நம்பவே முடியாது. உயிரோடு இருந்தாலும் தன் உயிரையே கொடுத்த மாதிரி வாழ்ந்த ஒரு தாயின் நிஜமான கதைதான் இது. இந்த கதையை கேட்டு முடிக்கும்போது நீங்க கண்டிப்பா உங்க அம்மாவை ஒரு தடவையாவது கட்டி பிடிக்கணும்னு தோணும். வாங்க அந்த கதையை கேட்போம். திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு அழகான சின்ன கிராமம். அதுக்கு பேரு மதன்குடி. அந்த ஊர்ல மல்லிகான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களோட கணவர் ராமு. அவர் ஒரு கட்டுமான பணிகள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனா விதி ஒரு விபத்துல ராமுவை மல்லிகா இழந்துட்டாங்க. அவங்களுக்கு இருந்தது ஒரே பையன், அவன்தான் சூர்யா. அவனே அவங்களோட உலகம், அவங்களோட உயிர், உயிரை விட மேலான கனவும் கூட. என் பையன் பெரிய ஆளாகணும், அவனை யாரும் குறை சொல்லக்கூடாது. மல்லிகா மனசுக்குள்ள உறுதியா ஒரு சபதம் எடுத்தாங்க. அந்த நாள்ல இருந்து அவங்களோட வாழ்க்கை ஒரு போராட்டம் ஆகி போச்சு. தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்திருப்பாங்க. ஊர்ல இருக்கிற நாலு வீட்டுக்கு வேலைக்கும் போவாங்க. சாயங்காலம் கடைக்காரங்க வீட்டுல கடைக்கு தண்ணி எடுத்து ஊத்தி கொடுத்து விட்டு வருவா. ராத்திரி வீட்டுக்குள்ள வந்து சூர்யாவுக்கு சாப்பாடு வச்சு அவன் படிக்கிறதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் சூர்யா சின்ன பையனா இருந்தப்போ ஒரு கேள்வியை கேட்டான். அம்மா, நம்ம அப்பா ஏன் நம்ம கூட இல்ல? அந்த வார்த்தையை கேட்டதும் அவ சிரிச்சா. ஆனா கண்ணுல தண்ணி கொட்டுச்சு. அவர் வானத்துல இருந்து நம்மள பார்த்துக்கிட்டு இருக்கார். நீ நல்லா படிச்சா அவர் ரொம்ப சந்தோஷம் படுவார்னு மல்லிகா சொன்னாங்க. அந்த நாள்ல இருந்து சூர்யாவுக்கு ஒரு லட்சியம் வந்துச்சு. அவனோட தாயோட கனவுக்காக வாழ ஆரம்பிச்சான். மல்லிகாவுக்கு அவனோட ஒவ்வொரு மதிப்பெண்ணும் தான் வாழ்க்கையோட பெரிய வெற்றியா தெரிஞ்சிச்சு. காலம் ஓடுச்சு. ஒரு நாள் சூர்யா பிளஸ் டூ முடிச்சு சென்னையில ஒரு நல்ல காலேஜ்ல இன்ஜினியரிங் சீட் கிடைச்சது. ஆனா அதுக்கு ஃபீஸ் கட்டணும்.
எவ்வளவுன்னு பார்த்தா ரூபாய் மூன்று லட்சம். ஆனா மல்லிகா கிட்ட இருந்ததோ மாச சம்பளமா வர்ற ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான். அவளால யார்கிட்டையும் கடன் கேட்கவும் முடியல. அதனால ஒரு பெரிய முடிவை எடுத்தாங்க, தன்னோட ஊர் நிலத்தை விக்கிறதுக்கு. அது அவங்க அப்பா ஆசையா வச்சிருந்த நிலம். அவங்களுக்கு அந்த நிலம் முழுக்க நினைவுகள் நிறைஞ்சிருந்தது. ஆனா மகனோட எதிர்காலத்துக்காக அவங்க அதை விட்டு கொடுக்க தயங்கல. அந்த நிலத்தை விற்கும் போது அவங்களோட கண்ணுல கண்ணீர் தான். ஆனா மனசுல ஒரு பெரிய நிம்மதி, என் பையன் நாளைக்கு பெரிய ஆளா போறாண்டு. சூர்யா சென்னைக்கு போய் காலேஜில் சேர்ந்தான். முதல் மாசம் பஸ் பாஸ், ரூம் வாடகை, சாப்பாடுன்னு எல்லாத்துக்கும் மல்லிகா பணம் கொடுத்து அனுப்புனாங்க. எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. சில நேரம் தான் சாப்பிடலைன்னா கூட தன் பையனுக்கு அதையும் அனுப்பிடுவாங்க. ஒரு நாள் சூர்யா போன்ல சொன்னான், அம்மா நீ எப்பவுமே உனக்காக ஒரு சின்ன விஷயத்த கூட செஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே, நான் உனக்காகத்தான் வாழறேன்டா, நீ நல்லா இருக்கிறது எனக்கு போதும். அந்த வார்த்தையில ஒரு தாயின் பெருமையும் தியாகமும் ஒளிஞ்சிருந்தது. இப்படி நாலு வருஷம் கழிஞ்சு போச்சு. சூர்யா பட்டம் வாங்கிட்டான். பெரிய ஐடி கம்பெனில வேலையும் கிடைச்சது, நல்ல சம்பளம். ஆனா மல்லிகா அவங்கிட்ட ஒரு ரூபா கூட கேட்க மாட்டாங்க. அவங்களோட சந்தோஷம் அவனோட குரலை கேட்கறது தான். ஒரு நாள் சூர்யா போன்ல ரொம்ப சந்தோஷமா சொன்னான், அம்மா இன்னும் இரண்டு மாசத்துல நான் உன்னை நகரத்திற்கு கூட்டிட்டு வருவேன். இனிமே நாம பிரியவே மாட்டோம். அதை கேட்டதும் மல்லிகாவோட கண்ணுல அந்த நிமிஷம் நீர் துளிகள். ஆனா ஒரு விஷயத்த அவனால சொல்ல முடியல. அவளுக்கு சில மாசமா உடம்பு சரியில்லை. மருத்துவர் சொன்னார், உங்க கல்லீரல் ரொம்ப பலவீனமா இருக்கு, கண்டிப்பா ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆனா மல்லிகா சொன்னாங்க, என் பையன் வந்து என் கையை பிடிச்சா போதும், அப்போ நான் ஓய்வு எடுத்துக்கிறேன். இரண்டு மாசம் கழிச்சு சூர்யா கிளம்பி வந்தான். ஆனா ரயில் ரொம்ப லேட். மல்லிகா அந்த நாளை முழுக்க வீட்டை அலங்கரிச்சாங்க. சின்னதா ஒரு பூமாலை, ஒரு விளக்கு, அவனுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு எல்லாமே தயார். ராத்திரி பத்து மணி ஆச்சு. மழை வேற பெய்துட்டு இருந்துச்சு. அவள் வெளியில் நின்னு சாலையில் போற ஒவ்வொரு வண்டியையும் பார்த்து, இது என் பையனான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. அவளோட முகத்துல ஒரு சிரிப்பு, கண்ணுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. மழை துளிகள் அவங்களோட மடியில விழுந்தது. அப்போ ஒரு கார் வந்து நின்னுச்சு. அவங்களோட கண்கள் ஒளிர்ந்தது. சூர்யா இறங்கி ஓடி வந்து அவங்களோட கையை பிடிச்சான். அவங்க சொன்னாங்க, நீ வந்துட்டேண்டா, இனிமே எனக்கு வேற ஆசையே இல்ல. அவன் அவங்கள அன்பா அணைச்சிக்கிட்டான். அவங்களோட கண்ணீரும் சிரிப்பும் ஒன்னா கலந்தது. அந்த நிமிஷம் அவங்களோட எல்லா தியாகங்களும் உயிர் பெற்றது. அடுத்த நாள் சூர்யா அவங்கள நகரத்துக்கு கூட்டிட்டு போனான். அவங்களுக்கு நல்ல சிகிச்சை, ஓய்வு, அமைதி எல்லாமே கிடைச்சது. மல்லிகாவோட வாழ்க்கையும் நிம்மதியா மாறுச்சு. ஒரு தாய் உயிரோட இருந்தால் அது கடவுளின் ஆசீர்வாதம். ஒரு தாய் தியாகத்தோட வாழ்ந்தால் அது கடவுளின் உருவம்.